திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிணைப்பு சார்பில் அரசு பணியை செய்ய விடாமல் தடுத்து தாக்கிய ரவுடியை குண்டார் சட்டத்தில் கைது செய்ய வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேற்று தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிணைப்பு சார்பில் தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த பெரியகோட்டை கிராமத்தில் நில அளவை பணி மேற்கொண்ட நில அலுவலர் பவ்யா தகாத வார்த்தைகளால் பேசி கடுமையாக தாக்குதல் நடத்திய ரவுடி முருகானந்தத்தை குண்டார் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தி மாவட்ட தலைவர் முரளிவாணன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட நில அளவையாளர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டனர். மேலும் உடனடியாக ரவுடி முருகானந்தத்தை கைது செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இந்த நிகழ்வில் மாவட்ட துணைத் தலைவர் பூபதி, மாவட்ட இணைச் செயலாளர் அசோக்குமார், மாவட்ட பொருளாளர் வினோத், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் நேரு, தமிழ்நாடு கிராம நிர்வாக முன்னேற்ற அலுவலர் சங்க மாவட்ட தலைவர் சர்க்குணன் குமார் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூரில் இருந்து செய்தியாளர் தமிழ்மொழி.